ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னியும் சக்தியும் பொன்னி அவங்க அம்மா சமாதி வந்து பார்க்குறதுக்காக வராங்க. பொன்னிக்கு வந்து அவங்க அம்மா சமாதி எதுன்னு சொல்லிட்டு தெரியல. அங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து இங்கே ஒரு குட்டி வேப்ப மரம் இருக்குமேன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த ஆள் வந்து லேண்ட்மார்க் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறாரு. பொன்னி வந்து சொல்கிறாங்க, இதுதான் எங்கள் அம்மாவோட சமாதின்னு சொல்லிட்டு. சமாதியில் வந்து முள் செடியெலாம் முளைச்சிருக்கு. சக்தியும் பொன்னியும் க்ளீன் பண்ணி விளக்கேற்றி சாமி கும்பிட்றாங்க. அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. எங்கள் ஆளுங்களாம் எங்கண்ணா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அந்த ஆளுங்களுக்கெல்லாம் சாப்பாடும் கொடுக்குறாங்க. பொன்னியும் சக்தியும் அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புறாங்க. சக்தி வந்து சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டு போகலாமான்றாங்க. ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக வராங்க. பொன்னியோட ஃப்ரெண்டை வந்து பார்க்குறாங்க. பொன்னியோட ஃப்ரெண்டு வந்து நீ சொன்னல அவங்க தானே இவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னியோட ஃப்ரெண்டு வந்து சக்தி கிட்ட பேசுகிறாங்க. சின்ன வயசுலேருந்து உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னா உங்களை வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து பொன்னிக்கிட்ட சொல்கிறாங்க, என்னை பற்றி நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து வெக்கப்படுறாங்க. சக்திக்கு வந்து மெசேஜ் வருது, ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு டெக்னிக்கல் இஷ்யூவால் அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னியும் சக்தியும் ஷாக் ஆகிறாங்க. Thank you.